இந்த மரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உறுதியான மரம். உறுதிக்கு பேர் போனது வேங்கை மரம். வேங்கைன்னு எதை சொல்லுவோம்னா புலிக்கு இன்னொரு பேர் தான் வேங்கை. இதோட தரத்துலையும் சரி, உறுதி தன்மையிலையும் சரி, வளர்ச்சிலையும் சரி வேங்கை மரம் வந்து அடிச்சுக்கவே முடியாது. ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேக்குக்கு ஒரு ஒரு பர்சன்டேஜ் வந்து மேலேன்னு சொல்லலாம் வேங்கை மரத்தை. இந்த வேங்கை மரம் வந்து வேங்கை பிசினுக்கும் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து வேங்கை பிசின் எடுத்து போட்டு வச்சா பூச்சிகள், எறும்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கிட்ட வராதுன்றது வந்து ஒரு நம்ம நாட்டுப்புற இதில் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேங்கை மரம் குறைந்தபட்சமே வந்து எட்டு அடிக்கு மேலே இருக்குது. இதோட வ- வயசுன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஒன்றரை வருஷம். இது நாலு கிலோ பேக்கில் இருக்குது. இந்த மாதிரி உயரமான செடிகளை வாங்கி வைக்கும் பொழுது நீங்கள் நூறு செடி வாங்கி வச்சாலும் நூறு வேங்கை மரம் உங்கள் வீட்டில் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து எந்த விதமும் இது இறந்து போகாமல் அந்த அளவுக்கு ஸ்பீடாக வளரும். தேக்கை விட வந்து அட்லீஸ்ட் ஒரு பத்து பர்சன்டேஜ்னாச்சும் விலை கூட தான் அந்த மரம் போகும். இந்த மரம் வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்து இப்போ முன்னாடி கிடைச்ச அளவுக்கு வந்து இப்போ வந்து எங்கேயும் கிடைக்கிறல. ஏதாச்சும் யாருக்காச்சும் தேவைன்னா ரொம்ப பட்டறையில் சொல்லி அதை ஆர்டர் பண்ணி ரொம்ப நாள் வெயிட் பண்ணி தான் வாங்குற லெவலில் இருக்குது. இந்த வருஷம் வந்து நமக்கு வேங்கை மரம் வந்து ரொம்ப ரொம்ப அதிக லெவலில் வந்து போயிட்டே இருக்குது. இப்போ இந்த ஒரு வண்டியிலே பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு வேங்கை மரம் நாங்கள் ஏற்றிருக்கோம் இன்னைக்கு மட்டும். இப்படியாப்பட்ட இவ்வளோ உயரமான வேங்கை மரத்தை ஒரு அஞ்சு மரமோ பத்து மரம் தான் உங்களுக்கு தேவைன்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும் பொழுது நமக்கு கிடைக்குமான்றது இருக்கும். கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம கணேஷ் நர்சரியில் என்ன பண்ணியிருக்கோம்னா எம்எஸ்எஸ் கொரியர் மூலமாக ரொம்ப கம்மியான கொரியர் செலவில் மினிமம் ஆறு செடி முத கொண்டு நாங்கள் அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்கோம். அதிகமான செடி தேவைப்படுது இந்த மாதிரி வந்து பெரிய லாரியில் ஏற்றி அனுப்பிடுவோம்.